வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பழங்குடியின மக்கள்லேருந்து ஒரு வைத்திய பரம்பரை அப்படின்றதுல உங்களுக்கு எந்த அளவில் லாபகரமாக இருக்குது?
சுருக்கமாக சொல்ல போனால் லாபகரம்னு கிடையாது. இது ஒரு தொழில், ஒரு சேவகரமாக தான் நாங்கள் பண்ணுவோம்.
ஓஹோ,
லாபகரத்தை எதிர்பார்த்து செய்யலை. இது ஒரு சேவகரம், மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும், அவ்வளோதான்.
Okay okay. ஆமாம், உங்கள் அப்பா தாத்தாக்கள் எல்லாமே வந்து வைத்தியர்கள்.
எல்லாமே வைத்தியர்கள் தான், எல்லாமே அப்படி தான். எங்களை மாதிரி துட்டுக்கு அதுக்கு பணத்துக்காக வேண்டிய வைத்தியம் இல்லை, ஒரு மக்கள் சேவை தான்.
ஆ ஆ Okay okay.
நிறைய மக்கள் ரொம்ப பணம் வீணாக ஆஸ்பத்திரியில் போ நோயிலெல்லாம் இப்போ ஆப்ரேஷன் அது இதுன்னு எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆ ம்
அந்த மாதிரி நோய்காரங்கள்லாம் நாங்கள் வந்து ஒரு சேவை தான், அவங்ககிட்ட ஒரு காணிக்கை தான் வாங்குவோம். நாங்கள் சாமி வச்சு கும்பிடுவோம்.
ம் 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 ம்
சாமி அந்த அகஸ்தியரை வச்சு நினச்சி அவர் வழியில தான் மருந்தை கொடுப்போம்.
ஓஹோ.
அதுக்காக வேண்டி ஒரு காணிக்கை மட்டும் அவங்கள கேட்குறதுல அவங்கள அந்த நோயாளி விரும்புகிறதுக்கு வச்சுட்டு போவோம். அதான் ஃபீஸ் எல்லாம் கேட்டு வாங்குறதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் இந்த பழங்குடி மக்கள் யாருமே வாங்குறது கிடையாது, வாங்க மாட்டாங்க.
யாரும் காசு கொடு காசு கொடுத்துட்டு போகணுன்னு சொ
ஆ அந்த நோயாளி ஒரு காணிக்கை மாதிரி ஏதோ கொடுப்பான், அதுதான்.
அவ்வளோதான். ஆ, அவர் கொடுக்கலன்னாலும் கேட்குறது.
ஃபீஸை கேட்குறது கிடையாது.
ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அப்படி தான் தொழில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay okay. இப்போ
சைடு தொழில் எங்களுக்கு விவசாயம் இருக்குது, காட்டு வேலை விவசாயம் இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இது ஒரு சைடு தான் தொழில். நமக்கு தெரியுங்கிறனால சும்மா இருக்க வேண்டாம்.
ம்
இந்த நலிவடைந்த இந்த பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுது ஏழை எளிய மக்களுக்கு நம்மளை மாதிரி உதவி பண்ணலாம்.
ஓஹோ.
அப்படி பண்ணி வர்ற நேரத்தில் பெரிய கோடீஸ்வரங்க வரைக்கும் எங்கிட்ட வந்து மருத்துவ விட்டாங்க.
ஓ, இல்லை, நீ குறிப்பாக நீங்கள் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருத்துவம் பார்க்குறீங்க?
சுருக்கமாக தான் நாடி பார்த்து நாடியில் தெரியப்பட்ட நோய் என்ன நோய் இருந்தாலும் பச்சில மருந்து அதுக்கு தகுந்த எல்லாம் நாங்கள் எங்கள் பரம்பரை காலமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த நோய்க்கும் மருந்து இல்லைங்கிறது பேச்சே கிடையாது எங்கிட்ட.
உங்கள் இடத்துல தங்கி இப்போ எடுத்துக்க முடியுமா?
இதை
மரு மருத்துவம் எடுக்க ஒருத்தர் வராரு.
ம் ம்
இப்போ நீங்கள் வந்து புதிய மலை மேலே இருக்கீங்க, அவர் எங்கேயோ இருப்பார்.
ஆமாம்.
ஸோ எப்படியும் ரி ரிஸ்க் எடுத்து உங்கள் இடத்த கண்டுபிடிச்சிட்டு ஒருத்தர் வந்துடுறாருன்னா அவருக்கு ரெண்டு மூணு நாள் வைத்தியம் இருக்குன்னு வச்சிங்க.
ஆ
உங்கள் இடத்துல தங்கியே வைத்தியம் பார்த்துக்கலாமா, இல்லை கீழே போய்?
இது இது நாள் வரைக்கும் அப்படி தங்க வச்சு அவங்க அந்த நாங்கள் இருக்க ஃபாரஸ்ட்டை தாண்டி தான் இருக்கோம்.
ஓ
அதனால் இங்கே அந்த வெளி நபர்கள் நோயாளி இருந்தாலும் இந்த நைட்டில் தங்கிறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
ஆஹா,
பகலில் வந்து எடுக்கல, மருந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
அதாவது ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் உள்ள ஏரியாவில் இருக்கீங்க.
ஏரியாவாக இருக்கனால அவங்கள தாண்டி தான் நம்ம ஏரியாவுக்கு வர வேண்டியிருக்கு.
ஆஹா
அதனால் அவங்க பிரச்சனைகள் இருக்கனால அவங்க பக்கத்து கிராமங்களில் வந்து லாட்ஜுகள் இருக்குது அவங்களுக்கு.
ஆ ஆ
அதில் தங்கி இருந்தால் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓ, இங்கேயே பக்கத்து கிராமத்தில் லாட்ஜ் இருக்கா?
ஆ பக்கத்தில் கிராமத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்லாம் லாட்ஜெல்லாம் இருக்குது.
ஓஹோ. ஆ, அதான் பாபநாசம் போக வேண்டியதுதானா?
ஆமாம், பாபநாசம் அங்கே டூரிஸ்ட் ஏரியா தான், அங்கே லாட்ஜெல்லாம் இருக்குது.
பாபநாசத்தில் லாட்ஜுன்னா
அதனால் ரூமு போட்டு தங்கியிருந்து வந்து எடுப்பாங்க.
ஆ பாபநாசத்தில் தங்கிக்கணும். அங்கேருந்து டெய்லி பஸ்ஸில் வந்து ஆ போ
இங்கே வந்து பஸ் வசதி இருக்குது அவங்களுக்கு, வந்து எடுத்துக்கிட்டு போயிடலாம். நைட்டில் மட்டும் தங்கக்கூடாது, அவ்வளோதான்.
போகலாம் போகலாம். Okay okay okay.
இது ரொம்ப கேஸ் இருக்கவங்க வந்து எங்களை கூப்பிடுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லி கூப்பிட்டாங்க.
ம் ம் ம்
நாங்களே அவங்க நேரடியாக அவங்க வீட்டுக்கே போயிடுவோம். அவங்க மதுரையில் நம்ம எங்கே கூப்பிட்டாலும் கேரளா, தமிழ்நாடு எங்கே கூப்பிட்டாலும் ஆந்திரா, நான் என்ன பொறுத்தவரை நான் பாம்பே வரைக்கும் ரெண்டு ட்ரிப்பு என்னை கூப்பிட்டு போனாங்க. பாம்பே எல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். ஏன்னா அவங்க இங்கே வந்து தங்கியிருந்து பண்ண முடியாது, அவ்வளோ தூரத்தில் இருந்து.
ஆஹா ஆ இல்லை வாசல்.
அதனால் நானே அங்கே போ என் வேலையை கூட நினைக்காமல் கஷ்டப்படாமல் இப்போ அந்த மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆ, சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அவ்வளோதான்.
எப்படி இப்போ இப்போ இங்கே வரக்கூடிய பெரும்பாலான மக்களுக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் ரத்தத்தில் ஏற்படுத்தக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் இங்கே பச்சிலை வைத்தியம் மூலமாக தீர்வு காணப்படும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
மக்களுக்கு பேராக விளங்கணும்னா, இப்போ ஒரு கல்லடைப்பு நோய் இருக்குது, ஒரு கேன்சர் நோய் இருக்குது, பெரிய பெரிய டிசீஸ் இதெல்லாம், ஒரு கேன்சர் நோய் இருக்குது.
ம் குழந்தை சார் இது இது பாரு, கல்யாணம் முடிஞ்சு எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆகாம இருக்கிறதுக்கு ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் முடியாது. அதில் ஒரு பேர் எடுக்கக்கூடியதானே. அந்த அந்த மாதிரி நோயாளிக்கு நிறைய குழந்தைகள் கொடுத்துருக்குல்ல மருந்தில் பச்சிலை இப்போ பச்சிலை மருந்து கொடுத்துருக்கோம்ல, அது குணமாக இருக்குல்ல.
அப்பா குழந்தையின்மைக்கு நீங்கள் ஆஹா ஆ
ஃபாரினில் இருக்காங்க இப்போ நாலஞ்சு கேஸு முஸ்லீம் கேஸெல்லாம் எங்கள் பக்கத்தில் இந்த பாளையங்கோட்டை, தென்காசி, வாசநல்லூர், நாகர்கோவில் இந்த பகுதியில் உள்ள முஸ்லீம்கள் வந்து அவங்க ஃபாரினில் இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
குழந்தை இல்லை அவங்களுக்கு, எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆகுது. இங்கே வந்து குடும்ப ஃபேமிலியோடு இருந்தும் குழந்தை கிடையாது.
ஓ
அவங்க ஆஸ்பத்திரியில் ரொம்ப எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ஆண்கள் பெண்கள் ரெண்டும் முடியலை. எங்கள் என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து பேருக்கு குழந்தை ஆகிட்டு அவங்களுக்கு குழந்தை பிறந்து அஞ்சு வருஷம் ஆறு வயசான குழந்தைகள் இருக்கு இருக்குது.
ஓ ஓஹோ <laughs> கண்டிப்பா.
இதெல்லாம் பாராட்டக்கூடிய.
சிறப்பு சிறப்புங்க சிறப்புங்க.
அப்போ அதுக்கு தகுந்த பச்சிலை இங்கே நம்மகிட்ட இருக்குது.
ஆ ஆ ஆ இப்போ அவங்களே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணுன்னா கூட அவங்க ஸ்பாட்டில் பண்ணிக்க முடியும்.
இப்போ நான் இது இருக்குல்ல, இது நம்ம இங்கே கொடுத்து நான் அந்த நா நாற்பத்தெட்டு நாள் இருபத்தெட்டு நாள் மண்டல கணக்கில் நாங்கள் கொடுத்து விட்ருவோம் சார். அவன் வீட்டில் இருந்தே ட்ரீட்மெண்ட் எடுத்தப்போ அவன் எங்களை பார்க்க
ஓஹோ. அப்படி நீங்கள் குறிப்பிட்டு நாற்பத்தெட்டு நாள் மண்டல கணக்கில் மண்டல கணக்கில் குறிப்பிட்ட மருந்துகள் கொடுக்கும்போது அதுக்கு இவ்வளோ செலவாகும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கா?
ம் மண்டல கணக்கில் அது சின்ன சின்ன பீஸ் இருக்குது சார், ரொம்ப எல்லாம் பீஸ் கிடையாது.
ஆ ஆ ஆ
கூட போனால் ஒரு பத்து ரூபாய்க்குள்ளே நிற்கும். அந்த இந்த இவ்வளோ பெரிய பீஸ் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே நிற்கும். இந்த மாதிரி உள்ள எல்லாம் எவ்வளோ பெரிய கேன்சர் கேன்சர் இருந்தாலும் அதுதான்
எவ்வளோ பெரிய நோயாக இருந்துச்சுன்னாலும் மிக அதிகபட்சமான விலையே ஒரு பத்தாயிரம் ரூபாக்குள்ளார நிற்கும்.
அவ்வளோ அதுக்குள்ளே அடங்கும்.
அதுவும் காடுகளில் போய் அந்த மூலிகைகளை சேகரிக்கிறதுக்கு தான் இல்லை?
ஆ எடுக்கிறது ஆமாம், அதுக்காக மட்டும்தான்.
ம் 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 சிறப்பு. இன்னைக்கு நம்ம என்ன மூலிகை?
இது இது வந்து kattukodi sir. இந்த
kattukodi kattukodi இது என்ன செய்யுது?
இது இப்போ நான் என்ன சார் வந்து ஆண்களை வந்து சிலவங்களுக்கு மலடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆண்களுக்கு அந்த வீரியத்தன்மை இல்லாத அவங்களுக்கு விந்துக்கள் சரியாக இல்லாத அவங்களுக்கு இந்த இதை வந்து பச்சிலையிலே அரைச்சி கொடுத்தணும்.
ஆமாம்.
இந்த இலை இதை அரைச்சி கொடுத்துட்டோம்னா ஒரு இருபத்தி ஒரு நாள் சாப்பிட்டோம்னா ஐயா விந்து கட்டியாகி அவனுக்கு aanmai வரையும்.
ம்
அவங்க சிலவங்க ஆண்குறியும் சிறிதாக இருக்கும், அவனுக்கு அது ஒத்து வராது, ஆணுக்கு பெண்களோடு தொடர்பு கொள்வதற்கு சரியாக இருக்காது.
ம் ம்
அதுக்காக வேண்டி கட்டுக்கொடின்னு ஒரு இது.
ம்
அந்த சிலவங்களுக்கு யூரினில் போய்கிட்டு இருக்கு, சிலவங்க தூக்கத்தில் விந்து வெளியே போகும்.
ம்
அந்த மாதிரி ஆண்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு கிடையாது.
ம்
அதான் நாடி பார்த்து அவங்களுக்கு என்ன குழந்தை பார்த்து இந்த கொடியாக பொறுத்தப்ப ஆண்களுக்கு மூணாவது மாதத்தில் அவன் குழந்தை பிறந்து ஒரே இலை போதும், ஒத்த மூலி தான்.
ஓஹோ. இந்த இந்த ஒரே இலை போதும். ஆ
அந்த குழந்தையில தான் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரையும் மறைச்சு ரெண்டு பேரையும் நாடி பார்ப்பேன். ஒரு சிலவங்களுக்கு லே பெண்களுக்கு வந்து சின்ன முட்டை வளர்ச்சி இல்லாமல் இருக்கும், சிலவங்களுக்கு பக்குவம் அடைக்கு முன்னால் வெளியே போயிடும்.
ம் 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 ம்
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் பச்சிலை தான்.
இது வந்து அரைச்சி வந்து பச்சைலையாவே கொடுத்துட்றது.
பச்சிலை இது பவுடர் பண்ணி கொடுத்தா போதும்.
ஆஹா.
இது kattukodi.
kattukodi.
அவன் உலகத்தில் எங்கே இருந்து வேணாலும் சாப்பிடு, பவுடர் அடித்து கொடுத்துட்டா போதும்.
கட்டுக்கொடியை வந்து நிழல்ல காய வச்சு பவுடர் அடிக்கிறது. பவுடர் அடித்து எத்த எவ்வளோ நாட்கள் சாப்பிட்டா அப்படி சிறுத்த ஆண்குறி பெருக்கும்?
எல்லாம் நாற்பத்தெட்டு ஒரு மண்டலம்.
ஒரு மண்டலம். ஒரு மண்டலம் எடுத்தாலே சிறுத்த ஆண்குறி.
ஆ
இதுக்கு வந்து எதுவும் பத்திய முறை இருக்கா?
இது எதுவும் பற்றியும் ஒன்றும் கிடையாது. முறைப்படி நாங்கள் சொல்ல மாதிரி முறைப்படி காலையில் மேலே அந்த நேரத்தை வெயிட் பண்ணாமல் அந்த டயத்துக்கு எடுத்துடணும். காலையில் வெறும் வயிற்றுல நைட்டு சாப்பிட்டு படுக்கும்போது
நைட்டு சாப்பிட்டு படுக்கும்போது எவ்வளோ எடுக்கிறது?
படுக்கும்போது காலை அதுக்கு நாங்கள் சொல்ல ஒரு மில்லி கணக்கில் கொடுப்போம்.
ம்
பதினஞ்சு மில்லி இருபது மில்லி பவுட்ரு தேனில் இல்லாட்டா பாலில், பசும்பாலில் இல்லாட்டா தேனில் சாப்பிட்டா போதும்.
ஆ அது பதினஞ்சு கிராம்.
கிராம் அது எடை போட்டு இங்கேருந்து நாங்கள் அந்த கணக்கு பண்ணி கொடுத்துருவோம் அவங்களுக்கு.
பதினஞ்சு கிராம் பவுட்ரு. ஓஹோ, ஆ.
நோயாளிக்கு மொத்தத்தில் கொடுத்து அவங்களுக்கு ஒரு நேரத்துக்கு அளவு இங்கேருந்து நாங்கள் பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, பச்சிலையாக சாப்பிடணுன்னா எப்படி?
அந்த அளவு பச்சிலே சாப்பிடுச்சுன்னா நாங்கள் இப்போ நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம்னா பச்சிலேன்னா அரை மண்டலத்தில் முடிச்சிடலாம். பச்சிலை கிடைக்கல, டெய்லி அவனுக்கு இங்கே வர முடியாது, தங்க முடியாது நீங்கள் சொன்ன மாதிரி.
அது வசம்.
<laughs> அதனால பவுடர்
ஆனால் ஒரு மண்டலத்துக்கு உண்டான பச்சளை, அதாவது பா பாதி நாளில் முடிஞ்சிரும்னா இருபத்தொரு நாள், இருபத்தொன்று நாள் பச்சளை தங்காது.
ஆமாம் தங்காது தங்காது, வச்சிருக்க முடியாது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அதுக்கு வேண்டிய பவுடர் பண்ணி கொடுத்தா அவன் நாற்பத்தெட்டு நாள் அவன் பயன்படுத்திக்கலாம்.
ம்
இதெல்லாம் பெரும்பாலும் சிட்டி பகுதியில் வயக்காட்டிலாம் கிடைக்காது, அபூர்வம் கிடைக்காது.
ம் ம்
இந்த மாதிரி மலை ஏரியாவில் தான் இதெல்லாம் விளையும்.
ம் ஆ
சரி, இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி kattukodi உங்கள் ஊர் பகுதியில் கிடைச்சா நான் சொன்ன மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லை கிடைக்கலன்னா எங்களை மாதிரி மலை ஏரியாவில் போய் நீங்கள் kattukodi நீங்கள் காட்டால் போதும். இந்த பழங்குடி மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்ககிட்ட வாங்கி அவங்க சொல்கிற மாதிரி அந்த பத்தியம் பார்த்து சாப்பிட்டாச்சுன்னா ஆண்மை ஆண்மை சக்தி வந்து கூடுதலாகி அவங்களுக்கு குழந்தை பிறக்க சீக்கிரத்தில் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. மலட்டுத்தன்மை நீக்கக்கூடியது. கவனித்து பாருங்கள், இந்த மாதிரி கொடியிலே இந்த மாதிரி இலை ஒத்த இலை தான் இருக்குது, இப்படியே தான் இருக்கும். இப்போ ரெண்டு விரலை மூணு விரலுக்கு தள்ளி தள்ளி கொடியில் இருக்கும், ஒரு இலை தான் இருக்கும். இந்த இலையை வந்து ஆஞ்சி பச்சை சாப்பாடு இருந்தால் பச்சை இலையை அரைச்சி குடிச்சிக்கலாம், இல்லைன்னா பவுடர் தான் பண்ணி சாப்பிட்டுக்கணும்.
ஆக்சுவலாக இதோட சாறு எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு வெயிலில் வச்சா அல்வா மாதிரி ஆகிடுமோ?
அல்வா மாதிரி ஆகக்கூடிய இருக்கும் பவுடர் இருக்குது.
ஆ இல்லை இந்த
எல்லாம் ஆகாது. இதில் ஆண் பெண் இருக்குது சார், ரெண்டு இனம் இருக்குது, ஆண் இருக்குது பெண் இருக்குது.
ஓஹோ, ஆ இது வந்து
இது வந்து பெண் இனம்.
பெண்ணினம். ம்
இந்த வடிவம் வந்து இலை வந்து இப்படி தும்பா நீளமாக இருக்கும் பாருங்க, இது பெண் இனம்.
ஆமாம் ஆமாம்.
ஆண் இனத்துக்கு வந்து குட்டையத்தான் இருக்குது, இப்படி இருக்குது.
ஓஹோ, ஆ ரைட்.
அதில் வந்து அதில் வந்து இது வந்து தனியாக தனியாக தான் இருக்கும்.
ம் ம் ம்.
அந்த ஆண் இனங்கிறது தான் கட்டி ஆகும் உங்களுக்கு.
ஆக்சுவலாக நான் அந்த குட்டையாக உள்ள இலையை தான் எடுத்து எடுத்து சாறு எடுத்து இதில் வச்சு பார்த்துருக்கேன்.
கவனிச்சிருக்கீங்களா நீங்கள்? ம் ஆ
வெயிலில் வச்சு பார்த்தா நல்லா அல்வா மாதிரி ஆகிடும். அதை அப்படியே சாப்பிட்றது.
ஆயிரம் ஆயிரம் இது அடிக்க அப்படி போட்டாலும் ஆகாது. ஆனால் ஒரே இனம்தான், ஆண் பெண் ரெண்டு இனம்.
ம் அங்கே சதுரகிரி மலைக்கு போகும்போது அது போன்று செய்தது உண்டு.
ஆ ஆ சதுரகிரி, கொல்லிமலை இந்த ஏரியாவில் இருக்குது சார். இந்த மாதிரி சிட்டிக்கு நம்ம ஊருக்குள்ளே இருக்கண்டு வேறு இந்த மலை ஏரியாவில்
ம் ஓகே ஓகே ஓகே. அவசியம் மக்களே, இந்த kattukodi, அதுவும் பெண் கட்டுக்கொடியை ஆண்கள் வந்து பவுடராக பண்ணி சாப்பிட்டாலோ அல்லது பச்சிலையாக சாப்பிட்றதுன்னா ஒரு இருபத்தோரு நாளைக்கு நாற்பத்தெட்டு நாளைக்கு கூட சாப்பிடலாம். இன்கேஸ் வந்து ஒரு சில உடல் வாக்குக்கு ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். அதனால் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வர்ற விந்தணுக்கள் பெறுகிறது, ஆண்குறி தடிமன் ஆகிறது, ரெண்டாவது இந்த சுருங்கி போயிடுறது, சில பழக்கத்தால் சுருங்கி போயிடுற ஆண்குறி எல்லாம் வந்து நல்ல தடிமன் ஆகிடும், நீண்டுரும் அப்படின்னு மருத்துவர் ஐயா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மருத்துவருமே நம்ம பொதிகை மலையில் மலைவாழ் மக்கள் குடும்பத்தை சார்ந்தவர் இவர். இவங்க அப்பா தாத்தா எல்லாருமே மருத்துவர் தான். ஸோ இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலாக அமையணும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.